வணக்கம் நண்பர்களே. நம்ம வாழ்க்கையில் தினசரி சின்ன சின்ன பழக்கங்கள் தான் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. அதுபோல தினமும் அத்திப்பழ சாப்பிடும் பழக்கம் நம்ம உடலுக்கு அசரீர நன்மைகளை தரும். இன்று அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். நம் சேனலை புதுசாக பார்க்கும் நண்பர்களே, உடனே லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். முதலாவது, ஜீரணத்திற்கு நல்லது. அத்திப்பழம் டயட்ரி ஃபைபரில் மிக அதிகம் உள்ளது. தினமும் இரண்டு முதல் மூன்று வரை அத்திப்பழம் சாப்பிட்டால் டைஜஷன் பிரச்சனைகள் சரியாகும். கான்ஸ்டிபேஷன் குறையும், வயிறு எப்போதும் லைட்டா இருக்கும். இரண்டாவது, இதய ஆரோக்கியம். அத்திப்பழத்தில் இருக்கும் பொட்டாசியம், மேக்னீசியம், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கும். இதனால் இதய நோய் வர வாய்ப்பு குறையும். மூன்றாவது, எலும்புகள் பலம் பெறும். அத்திப்பழல் கால்சியம், மேக்னீசியம், பாஸ்பரஸ் அதிகமாயிருப்பதால் எலும்புகள் வலிமையடையும். பெண்களுக்கான ஆஸ்டியோபொரோசிஸ் போன்ற பிரச்சனைகளை தடுக்கும். நான்காவது, இரத்த சர்க்கரை கட்டுப்பாடு. டயபெட்டிஸ் உள்ளவர்களுக்கு அத்திப்பழம் மிக நல்ல சப்போர்ட் ஆகும். ஆனால் அளவு முக்கியம். அதிகமா சாப்பிடக்கூடாது. கண்ட்ரோல்டா இரண்டு அத்திப்பழம் சாப்பிட்டால் பிளட் சுகர் பேலன்ஸ் ஆகும். ஐந்தாவது, உடல் எடை குறைப்பு. அத்திப்பழம் ஃபைபர் அதிகமா இருப்பதால் நீண்ட நேரம் பசி அடக்கி வைக்கும். அதனால் ஜங்க் ஃபுட்ஸ் அவாய்ட் செய்ய முடியும். இது வெயிட் லாஸுக்கும் உதவியாக இருக்கும். ஆறாவது, இரத்த ஓட்டம். அத்திப்பழம் அயன் நிறைந்ததால் உடலுக்குள் பிளட் சர்க்குலேஷன் நல்லா நடக்கும். அனீமியா பிரச்சனை உள்ளவர்களுக்கு இது ஒரு சிறந்த இயற்கை மருந்து. ஏழாவது, தோல் மற்றும் முடி அழகு. இதில் இருக்கும் antioxidants, vitamin A, vitamin C, vitamin E எல்லாம் ஸ்கின்னுக்கு க்ளோ தரும். ஹேர் க்ரோத்துக்கும் உதவும். எட்டாவது, ஆண்கள் மற்றும் பெண்கள் ஆரோக்கியம். அத்திப்பழமில் ஜிங்க், மேக்னீசியம், மேங்கனீஸ் இருப்பதால் ரீப்ரொடக்டிவ் ஹெல்த்துக்கும் நல்லது. இது ஃபர்டிலிட்டி இம்ப்ரூவ் செய்ய உதவும். அதனால் நண்பர்களே, தினமும் இரண்டு முதல் மூன்று வரை அத்திப்பழ சாப்பிடும் பழக்கம் வைத்துக்கோங்க. இது உங்க உடம்புக்கு டெய்லி ஹெல்த் டானிக் மாதிரி இருக்கும்.